கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த அருமையான நாளிலும் கூட ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி, ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவரை நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் நடுங்குவீர்கள் என்று சொன்னார், தேவ மனிதன் மூலமோ இல்லை ஒரு வாக்குத்தத்தம் மூலமோ கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக வருகிறது. அந்த வார்த்தையின் மூலம் தேவன் உங்களை எச்சரிக்கிறார். இதை செய்யாத, இங்கே போகாத என்று சொல்லி சொல்லுகிறார் என்று சொன்னால் அதை செய்யாதீர்கள். கர்த்தருடைய வார்த்தை கேட்ட பிறகும் இல்ல நான் செய்வேன் என்று சொல்லி செய்தீர்கள் என்று சொன்னால் அது ஆபத்தில் தான் போய் முடியும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவனே அவர் நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்தீங்கன்னா தான் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீங்க. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்களை அர்ப்பணித்து நீங்க அந்த வார்த்தைக்கு நடுங்குகிறவர்களாய் மாறுவீர்கள். முதலில் உங்களுக்குள்ள விசுவாசம் உண்டாகட்டும். இது பரலோகத்தின் தேவன், வானத்தையும் பூமியும் படைத்தவர். நான் இன்றைக்கு இந்த பூமியில் இருக்கிறேன் என்றால் நான் நிர்மூலமாகாமல் போகாமல் இருப்பது என் தேவனுடைய கிருபை. அந்த கிருபை நிறைந்தவர் கிறிஸ்து. அந்த கிறிஸ்து எனக்காக சிலுவையில் பாடுகள் பட்டார். அவர் ரத்தம் சிந்தினார் என்னை மீட்டுக் கொள்ளும்படியாக. பிதாவாகி தேவனுடைய சத்தத்துக்கு இயேசு கிறிஸ்து எப்படி கீழ்மை கீழ்ப்படிந்தாரோ, அவர் நொறுங்குண்டு நொறுங்குண்டது, காயங்கள் பட்டது எனக்காக தான் என்று சொல்லி நீங்க விசுவாசித்து கீழ்ப்படிந்தீங்கன்னா, கிறிஸ்துவின் வார்த்தையை விசுவாசித்து கீழ்ப்படிந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட தேவைகள் என்னவோ, உங்களோட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறவராயிருக்கிறார். அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களே தேவன் நோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க இன்னும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீர்கள் என்று சொன்னா இப்பொழுது உங்களை ஒப்பு கொடுங்க, அர்ப்பணிங்க. இயேசுவே, நீர் கொடுத்திருக்கிற நம்முடைய வார்த்தைகளுக்கு நான் கீழ்ப்படுகிறேன், நான் அர்ப்பணிக்கிறேன். இத்தனை நாள் என் வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பார்க்கல. நான் என்னுடைய வியாதி நோயிலிருந்து இன்னும் விடுவிக்கப்படல. உம்முடைய தழும்புகளால் குணமாவீர்கள் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆனால் நம்முடைய தழும்புகளால் சுகமாவின்னு சொல்லி அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியில விசுவாசிக்கல. இவ்வளவு நாள் என்ன தான் இருந்தேன். இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், கீழ்ப்படி ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய தழும்புகளால் சுகமாவேன் என்று அறிக்கையிடுகிறேன். நீர் இப்பொழுது என்னை சுகப்படுத்தும் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. நிச்சயமா அவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவனே, தீர்க்கதரிசி மூலமா இருக்கட்டும், ஊழியக்காரர்கள் மூலம், யாரு மூலம் உங்க வார்த்தை வருது, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டாருன்னா அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அவர்கள் சொல்லுகிறதை கீழ்ப்படிங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் வருகிறத உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரால் வழிநடத்தப்பட்டு பரிசுத்தான் வழிநடத்தப்படுகிறவர்கள் மூலம் வருகிற வார்த்தைகள் கீழ்ப்படிங்க. அதே நேரம் வேதத்தின் மூலம் நீங்கள் ஜெபிக்கும் போது ஆவியானவர் பரிசுத்தார் வார்த்தைகளை தருவார்.
உங்கள் வாய்கள் வசனத்தை வைத்து நீங்க ஜெபிக்கும் போதே அந்த வார்த்தைகள் உங்களுக்கு வரும். வேதத்தை திறந்து நீங்க வாசித்துக் கொண்டிருக்க அந்தந்த பகுதிகளுக்கு மூலம் ஆவியானவர் பேசுவார். அப்ப அந்த வசனம் உங்களோடு பேசும். ஒருவேளை உங்களை கர்த்தர் கண்டித்து உணர்த்துவார். அப்படி அந்த வார்த்தைக்கு நீங்க நடுங்கி ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், யாரையோ ஒருத்தவங்களை திட்டணும், யாரையோ கோவப்படணும், யாரோ எரிச்சல் படணும், யாரையோ இதை பேசணும் நினைச்சிட்டுலாம் உட்கார்ந்துருப்பீங்க. அது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருதா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே சரண்டர் பண்ணுங்க, கீழ்ப்படிங்க. கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை தான் நோக்கி பார்க்கிறாரு. நீங்க பூமியின் கடையாந்திரங்களில் போனாலும் எங்கே ஒளிந்திருந்தாலும் கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் நீங்க எதையெல்லாம் கேட்டீங்களோ, எதெல்லாம் ஜெபித்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குது. மட்டும் இல்லாம கர்த்தருக்கு பயப்பட அவர் நோக்கி பார்த்து உங்களை பயன்படுத்தினவங்களை கர்த்தர் துரத்தி அடிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி வாங்கி Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.